என்னதான் தவறுகள் இருந்தாலும் அந்த இடத்துல அந்த பெண் போகக்கூடாதுன்ற மாதிரி இடம் இருந்தாலும் பாதிக்கப்பட்டாங்க. மனுஷங்களோட புத்தி தான் ரொம்ப கொடூரமான புத்தியாக மாறிக்கிட்டே இருக்கு. அந்த ஒரு விஷயத்த நம்மளால ஏத்துக்கவே முடியாது. இதுல அருவாள் எடுத்திருக்காங்க. அருவாள் எடுத்து அந்த பையனை அடிக்கிறாங்க. அடிச்சு அருவாளால வெட்டவும் செய்யறாங்க. இங்க நீங்க நோட் பண்றது என்னன்னா, எதர்ச்சியா வந்தவங்க கிட்ட ஆயுதம் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒருத்தவன் ஆயுதத்தோட வரானா இங்க ஏதாவது இந்த மாதிரி யாராவது ஒரு சிலர் வருவாங்கன்ற எதிர்பார்ப்போட தான் வந்திருக்கான். இன்சிடென்ட் நடக்கும்போது இந்த பையனை அடிக்கிறாங்க. அடிச்சு இந்த பையனை பயங்கர மோசமாக்கி மயக்கத்துல விழுறான். மயக்கத்துல விழுந்த உடனே இந்த பொண்ணை டார்கெட் பண்றாங்க. இந்த பொண்ணை எவ்வளவு சித்திரவதை பண்ண முடியுமோ பண்ணி அங்கிருந்து தூக்கிட்டு போறாங்க. தூக்கிட்டு போற பொண்ணு 4 மணி நேரம் யார் கண்ணிலையும் படல.
அந்த 4 ஹவர் அந்த பொண்ணு எவ்வளோ கொடுமையை ஃபேஸ் பண்ணியிருப்பாங்க.
நான் எப்படி யோசிச்சேன்னா, இந்த 4 மணி நேரம் வழி எப்படி இருந்திருக்கும்னா, பையன் இருக்கான்ல கூட இருந்த பையன் 26 தையல் சொல்றாங்க. அந்த பையனுக்கே இப்படி ஒரு இதுனா அந்த பொண்ணு என்ன மாதிரியான பிரச்சனையை அனுபவிச்சிருக்கு. அவர்களை பிடிக்க வரும்போது 5 குண்டுகள் இதுவாச்சுன்னும், அதுல ரெண்டு ரெண்டு பேருக்கு வந்து ரெண்டு ரெண்டு குண்டும் இன்னொருத்தவங்களுக்கு ஒன்றும் சொல்லி சொன்னாங்க. அதை பல பேர் விமர்சனம் பண்ணியிருந்தாங்க, நான் பார்த்துருந்தேன். எனக்கு தெரிஞ்சு இவனுங்களுக்குலாம் விமர்சனம் பண்ண வேண்டியதே இல்லை. நீங்க என்ன வந்து நெஞ்சிலியா அப்படி சுட்டாலும் தப்பு கிடையாது. ஆனால் சட்டம் அப்படின்னு ஒன்று இருக்கிறதுனால அதை சரியாக ஃபாலோ பண்ணி முட்டிக்கு கீழே சுட்டிருக்காங்க.
முட்டிக்கு கீழே சுட்டிருக்காங்க.
அவனே சாவல இல்லை, அவனை எவ்வளோ பெரிய வலியை கொடுத்தவன் அனுபவிக்கட்டோன்ற அந்த அவனை இதே மாதிரி மரண தண்டனையை சுட்டோ தூக்குலையோ பப்ளிக் முன்னாடி பண்ணு. அடுத்த வாட்டி எவனாவது ஒருத்தவன் பெண்ணுடைய கழுத்துக்கு கீழே பார்க்கணும்னு நினைச்சானா அவன் தூக்குல இந்த கயிறுல தொங்குவான்றதை அவனுக்கு தெரியும்.
சார் வணக்கம் சார்.
வணக்கம் வெங்கடேஷ்.
சார், நம்ம தமிழ்நாட்டையே உலுக்கிய சம்பவம் பார்த்தீங்கன்னா, இந்த ஞாயிற்றுக்கிழமை பார்த்தீங்கன்னா ஒரு கல்லூரி மாணவி வந்து கூட்டு பாலியல் வன்கொடுமை பண்ணியிருக்காங்க. அந்த கேஸில் சம்மந்தப்பட்ட 3 பேரை பார்த்தீங்கன்னா நேற்று போலீஸ் வந்து காலிலேயே சுட்டு பிடிச்சிருக்காங்க. இந்த கேஸை பற்றி சொல்லுங்கள்.
தொடர்ந்து நம்ம நிறைய சம்பவங்கள் பாலியல் வன்கொடுமை சார்ந்து பார்த்துட்டு இருக்கோம்.
நிறைய பேசு.
இங்கே நிறைய புரிதலும் தேவைப்படுது மக்களுக்கு. பேசுறதை தாண்டி உணர்வுபூர்வமாக புரிஞ்சிக்க வேண்டியது இருக்கு. என்னதான் தவறுகள் இருந்தாலும் அந்த இடத்துல அந்த பெண் போகக்கூடாதுன்ற மாதிரி இடம் இருந்தாலும் பாதிக்கப்பட்டாங்க.
ம்.
இதுக்கப்புறம் கூட நிற்க வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கு. அதை வந்து முதல்ல நம்ம உணரணும். ரெண்டாவது, நிறைய சமூக வலைதளங்களில் பார்க்குறேன், அந்த ஒரு பெண்ணோட அடையாளத்தை வெளிக்கொணரணும்னு நிறைய பேர் நினைக்கிறத பார்க்க முடியுது. அதாவது அவங்க எந்த மாவட்டத்தை சேர்ந்தவங்க, எந்த கல்லூரியில் படிக்கிறாங்க, என்ன ஆண்டு படிக்கிறாங்கன்றதெல்லாம் கண்டுபிடிச்சி வெளியில கொண்டு வர்றதே ஒரு தனி இதுவாக நிறைய பேர் பண்ணுறதை பார்க்கும்போது வலிக்குது.
அது அவசியமே இல்லை இல்லையா?
அதான் இது இது இதை எப்படி பார்க்குறேன்னா, இந்த 3 பேரை விட ரொம்ப மோசமானவங்களா இவங்களை நான் பார்க்குறேன்.
ம்.
ஏன்னா இந்த விஷயத்துல நான் சொல்லணும்னு நினைக்கிறதே ரொம்பவே கண்டா அந்த விஷயம் தான். ஏன்னா ஒரு பிள்ளை ஒரு விக்டிமா இருக்காங்க. அந்த விக்டிமா இருக்கக்கூடியவங்களை அந்த இடத்துல இருந்து எப்படி எடுத்து போகணும்? ஈவன் தோ அந்த இன்வெஸ்டிகேஷன் போயிட்டு இருக்கக்கூடிய இடத்துல மற்றவங்க போய் அதை பார்க்கறது கூட தப்புன்னு தான் நான் சொல்றேன்.
ஆமா.
சாட்சிகள் களையிறதுக்கு கூட வாய்ப்புகள் இருக்கு இல்லையா? ஸோ ஏன்னா எவ்வளோ பெரிய கேஸுன்னு நம்ம பேசுகிறோமோ அதே சமயத்தில் அந்த கேஸ் மூலியமா நாம எப்படியெல்லாம், ஏன்னா இன்னைக்கு எல்லாருமே என்ன ஆயிட்டாங்கன்னா, எல்லாருமே ஒரு அது அது ஒரு ஒரு நமக்கு கிடைச்ச ஒரு ஆயுதம், அவங்கள வச்சு நாம எப்படி சம்பாதிக்கலாம், நாம எப்படி முன்னாடி வரலாம், நம்ம எப்படி அரசியல் பண்ணலாம், நம்ம எப்படி பெரிய ஆள் ஆகலாம் அப்படின்ற யோசனை இருக்குல்ல. அது இந்த 3 பேரை விட ரொம்ப கேவலமானவங்களா அப்படின்றது மனசுல தோணுது. ஏன்னா ஒரு கல்லூரியில் படிக்கக்கூடிய மாணவி, பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இன்னைக்கு இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு இந்த கல்லூரியில படிக்கிறதுன்னு இல்லை, கல்யாணம் ஆன பொண்ணா இருந்தாலும் இதே Galatta மீடியால நம்ம பேசியிருக்கோம். அந்த விவசாய காட்டுக்குள்ள இருந்து வெளியில வந்த பால் போடக்கூடிய ஒரு அம்மாவை வந்து என்ன பண்ணாங்கன்றதை நம்ம பேசியிருக்கோம். சின்ன குழந்தைய 4 வயசு குழந்தைய என்ன பண்ணாங்கன்றதை பேசியிருக்கோம். 65 வயசு பாட்டியை கஞ்சா போதையில் என்ன பண்ணாங்கன்னு பேசியிருக்கோம். இங்க வயசெல்லாம் விஷயமே இல்லை, மனுஷங்களோட புத்தி தான் ரொம்ப கொடூரமான புத்தியாக மாறிக்கிட்டே இருக்கு. அந்த ஒரு விஷயத்த நம்மளால ஏத்துக்கவே முடியல. நம்மளை யாரும் பாத்திரக்கூடாது அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்கல்ல, அதைத்தான் இந்த 3 பேர் மாதிரி நிறைய அயோக்கியர்கள் பயன்படுத்துறாங்க. அவங்க மனசுல என்ன நினைச்சிருக்கோம்னு நினைக்கிறீங்க? இது கேஸா இருக்கணும்னு நினைக்கல. உன்னைய நான் என்ன செஞ்சாலும் நீ எப்படி பார்த்தாலும் வீட்டுல சொல்லாம தான் வந்திருப்ப. ஸோ நான் செஞ்சதை நீ வீட்டுல சொல்லணும்னா நீயும் சேர்த்து மாட்டிப்ப, அதனாலேயே நீ சொல்ல மாட்ட அப்படின்ற தைரியத்துல தான் வரானுங்க.
ம். இங்க ஆள் நடமாட்டம் இல்ல, நான் உன்னை என்ன வேணா பண்ணலாம், நீ வெளியே சொல்ல மாட்ட.
இல்ல என்ன வேணா பண்ணிக்கலாம் அப்படின்ற தைரியத்தை குற்றவாளிக்கு நம்ம கொடுக்குறோம். அந்த விஷயத்தை நம்ம உருவாக்கிக்கிட்டு இருக்கோம். அதுதான் இங்க பெரிய பிழையாக பார்க்கப்படுது. அதுவும் இந்த பிள்ளை வந்து ஒரு நார்மலாக ஒரு கல்லூரியின் மூலியமாக பழகிய நண்பர் கிடையாது, சொந்தக்காரங்களோ உறவினரானோ கிடையவே கிடையாது. தேர்ட் பர்சனை சமூக வலைதளங்கள் மூலியமாக தெரிந்து கொண்ட ஒரு நண்பர். அந்த நண்பர் ஏதோ ஒரு ஆட்டோமொபைல் ரெலவெண்ட்டான ஒரு பிஸ்னஸ் பண்றாப்புல, அவரோட பேசுறீங்க, ஒன்றும் தப்பே கிடையாது. இன்னைக்கு இருக்கக்கூடிய சுதந்திரம் அனைவருக்குமான சுதந்திரம், அது வேணும் தான் நம்ம வந்து வேண்டிக்கிறோம். ஆனா இந்த சமூகம் அதே மாதிரி இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையவே கிடையாது. அதே மாதிரி அரசு கண்காணிப்பில் இருக்கக்கூடிய இடத்தை தாண்டி நீங்க போகும்போதும் அது பிரச்சனைக்குள்ள வருது. அப்ப என்ன ஆகுது பாருங்க, அன்னைக்கு நைட்டு நீங்க யோசிச்சு பார்க்கவே முடியாத ஒரு சம்பவம். ஒரு 10:30 11 மணி அளவுல அவங்க 2 பேரும் வந்து காருக்குள்ள இருந்து பேசிட்டு இருக்காங்க அப்படின்னா, அந்த இடத்துல ஒரு பைக் எடுத்துக்கிட்டு ஆசாமிகள் வராங்க. ஒரு 3 பேரோ என்னவோ வராங்க. வந்த உடனே கல் எடுத்து அந்த அடிக்கிறாங்க. நீங்க வெளியில வான்றாங்க, வெளியில அவங்க வரமாட்டேன்றாங்க. இருக்கிறதெல்லாம் கிடைச்சி அடிச்சு உள்ள அருவாள் எடுத்திருக்காங்க. அருவாள் எடுத்து அந்த பையனை அடிக்கிறாங்க. அடிச்சு அருவாளால வெட்டவும் செய்யறாங்க. இங்க நீங்க நோட் பண்றது என்னன்னா, எதர்ச்சியா வந்தவங்க கிட்ட ஆயுதம் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒருத்தவன் ஆயுதத்தோட வரானா இங்க ஏதாவது இந்த மாதிரி யாராவது ஒரு சிலர் வருவாங்கன்ற எதிர்பார்ப்போட தான் வந்திருக்கான். அது இவங்க 2 பேருன்னு இல்லை, யாரோ ஒருத்தவங்க இருப்பாங்கன்ற எதிர்பார்ப்பு தான்.
யார் வந்தாலும் இதை தான் பண்ணியிருப்பாங்க.
ஏன்னா இந்த பகுதியை என்ன சொல்றாங்கன்னா சார், அதிகபட்சம் வந்து சட்ட விரோத செயல்கள் அதிகமாக நடக்கக்கூடிய இடமா சொல்றாங்க. நீங்க கோயம்புத்தூரை விட்டுருங்க, தமிழ்நாட்டிலேயே நிறைய இடத்துல அந்த மாதிரி இடங்கள் இருக்கு. ஆள் நடமாட்டங்கள் இல்லாத இடங்கள், பகல்லெல்லாம் கிரிக்கெட் விளையாடுற மைதானமாகவும், இரவு ஆச்சுன்னா ட்ரங்க் பண்றதுக்காக யூஸ் பண்றது, போதைப் பொருட்கள் பயன்படுத்துறது, பெண்களை பயன்படுத்துறதுக்கான இடம், விபச்சாரம் சார்ந்த விஷயங்கள் பண்றது, அதே மாதிரி நண்பர்களோட தனிமையாக பேசணும்னு நினைக்கிறதுக்காக வர்றது, மீட் பண்ற இடம், இந்த மாதிரி ஒரு ஸ்பாட்டாவே இது மாறிக்கிட்டே போகுது. நீங்க ஓகே, உங்க கூட இருக்கக்கூடிய நண்பர் உன்னை பாதுகாப்பா நீ ஒத்துக்கிறன்றதெல்லாம் நான் ஒத்துக்கிறேன். நீ யோசிச்சு பாரு, எத்தனை பேர் அந்த பையனால் சமாளிக்க முடியும்?
ப்ராக்டிக்கலாக பேசி பார்த்தா பண்ண முடியாது. ஒரு போலீஸே அங்கே இருந்தால் கூட சமாளிக்க முடியாது. ஏன்னா எதிர்நபர் வந்து அதிகமாகவும் ஆக்ரோஷமாகவும் இருந்தாலும் என்ன பண்ணிருக்க முடியும்?
இல்ல, அந்த பையன் போய் இப்போ காவல்துறை கிட்ட இன்ஃபார்ம் பண்ணலன்னா இந்த விஷயமே யாருக்கும் தெரிஞ்சிருக்கு.
தெரிஞ்சிருக்க. இங்கேயே ரெண்டு வகையில சொல்றாங்க பிரதர். என்ன சொல்றாங்கன்னா, அந்த இன்சிடென்ட் நடக்கும்போது இந்த பையனை அடிக்கிறாங்க. அடிச்சு இந்த பையனை பயங்கர மோசமாக்கி மயக்கத்துல விழுறான். மயக்கத்துல விழுந்த உடனே இந்த பொண்ணை டார்கெட் பண்றாங்க. இந்த பொண்ணை எவ்வளவு சித்திரவதை பண்ண முடியுமோ பண்ணி அங்கிருந்து தூக்கிட்டு போறாங்க. தூக்கிட்டு போற பொண்ணு 4 மணி நேரம் யார் கண்ணிலையும் படல. ஸோ இந்த 4 மணி நேரம்னா கிட்டத்தட்ட காலையில 3:30 4 மணி வாக்குல ரெண்டு விஷயம் நடந்திருக்கலாம்னு சொல்லப்படுது. ரெண்டுல எது தகவல் சரின்னு இன்னும் டெப்தா வரல. ஒரு தகவல் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அந்த பையன் மயக்கத்திலேருந்து தெளிஞ்சுக்கிறான், 100க்கு கால் பண்றான், போலீஸ்க்கு இந்த விஷயத்த சொல்றான், காவல்துறை வராங்க, 2 பேரும் ரெஸ்கியூ பண்றாங்க, ஹாஸ்பிட்டல் சேர்க்குறாங்க. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் என்ன சொல்லப்படுதுன்னா, அந்த பையன் இன்னும் மயக்கத்துலன்னு தெரியல, ரொம்ப மோசமான நிலைமையில அந்த பையன் இருக்கான். இந்த பொண்ணும் ரொம்ப மோசமான நிலைமையில இருந்து தான் உசுரை காப்பாத்துறதுக்காக உடையெல்லாம் கிழிந்து ரொம்ப மோசமான ஸ்டேஜில் வெளியில வந்து எப்படியோ போலீஸை தொடர்பு கொண்டு உள்ள வர வச்சு அப்படின்னு ரெண்டு வகையில் சொன்னாங்க. ஏதோ ஒரு வகையில 2 பேரும் காப்பாற்றப்பட்டிருக்காங்க. ஸோ அந்த இரவு அதற்கப்புறமாக காவல்துறைக்கு தகவல் போயிருக்கு. அதற்கப்புறமாக காவல்துறையை விரைந்து வராங்க. அவங்களும் தேடணும்னு நினைக்கிறாங்க. நீங்க இது எனக்கு தெரிஞ்சு ஒரு 175 இதுவோ என்னவோ இருக்கும்னு நினைக்கிறேன். அதோட பரப்பளவு, ஏக்கரோட பரப்பளவு ரொம்ப பெரிய இடம்ன்றதுனால இருட்டான இடம், ஒன்றுமே தெரியவே தெரியாது. நீங்கள் கால் வைக்கிற இடம் கூட எதுன்றது தெரியாது. அதிகபட்சம் டார்ச் லைட்டை வச்சு நீங்கள் ஒரு இடத்த தான் பார்க்க முடியும், எப்படி மொத்த இடத்தையும் பண்ண முடியும்? ஸோ இந்த பொண்ணு தேடிக்கிட்டே இருக்காங்க, அந்த பொண்ணு கிடைக்கல, ரொம்ப இது பண்ணுறாங்க. காலையில் விடிய காலையில், அதாவது அதிகாலை ஆகக்கூடிய 4-5 மணி அந்த வாக்கில் தான் அந்த பொண்ணே தன்னுடைய உடலை வந்து உருக்கிக்கிட்டு முடியாமல் அது வெளியில் வர வரைக்கும் தான் இவங்களுக்கு தெரிஞ்சு அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டல் அனுமதிக்கப்படுறாங்க.
ஏன்னா காவல்துறை போனோடனே பார்த்தீங்கன்னா அந்த காரும் ஒரு பைக் மட்டும் தான் இருந்திருக்காங்க.
இருந்திருக்கு. ஆமாம்,
அவங்களுமே 5 மணி நேரம் தேடி இருக்காங்க சார்.
அந்த பைக்கு கூட வந்து பார்த்தீங்கன்னா வந்து இவர் போலியான திருடப்பட்ட ஒரு பைக்காக தான் படப்படுது. அதான் ஒரு 5 மணி நேரம் தேடுதல் வேட்டை ஏற்படுத்துகிற அளவுக்கு பண்ணி கூட கண்டுபிடிக்க முடியாத ஒரு பகுதிக்குள்ள தான் இவங்க போயிருக்காங்க. இங்கே பிரச்சனையே அதுதான். அது இவங்களுக்கு வந்து ரொம்ப பெரிய, நீங்க என்னதான் நம்ம தவறு பண்ணிட்டாலும் அரசாங்கம் தன்னுடைய கடமை செய்யும், அது உள்ள வருது செய்யுது. ஆனாலும் எவ்வளவு முயற்சி பண்ண முடியும்? இப்போ நீங்க அந்த ஒரே ஒரு நபர், ஒரு பொண்ணு, இவங்க எங்க தூக்கிட்டு போனாங்கன்னு தெரியாது. இந்த பையன் வந்து car பக்கத்துல மேபி கிடைக்க வாய்ப்பு இருக்கு, ஆனால் அந்த பொண்ணு எங்க இருக்குன்றது தெரியவே தெரியாதுன்றாலும் தேடிக்கிட்டே இருக்காங்க அந்த பெண்ணை. அந்த பெண் அவ்வளவு வலியோட வேதனையோட ரொம்ப மிக மோசமான நிலையில தான் காவல்துறையினால கண்டுபிடிக்கப்படுறாங்க.
அந்த 4 ஹவர் அந்த பொண்ணு எவ்வளவு கொடுமையை ஃபேஸ் பண்ணியிருப்பாங்க சார். ஏன்னா யாருன்னே தெரியாதவங்க.
இல்லை, இது இந்த உலகத்துல நம்ம வந்து இன்னைக்கு ஒரு பெண் வந்து பிரசவ வலியில ஒரு குழந்தையை ஈண்டெடுக்கக்கூடிய வழி தான் இந்த உலகத்திலே மிகப்பெரிய வலின்னு சொல்றோம். அது எவ்வளோ பெரிய வலியா இருந்தாலும் அந்த வலியிலிருந்து குழந்தை வெளில வந்தோடனே இந்த உலகமே அவங்களுக்கு கிடைச்ச ஒரு மிகப்பெரிய கிஃப்டாக பார்ப்பாங்க. ஆனால் இது இருக்கு இல்லையா, இந்த உலகமே ஏண்டா எனக்கு வந்துச்சு, நான் இந்த உலகத்துல பிறக்காமலே இருந்திருக்கலாம் அப்படின்னு அந்த வலியை தாங்குற ஒரு வலி.
இது எந்த பெண்ணுக்கும் நடக்கக்கூடாது, எந்த வயசுலையும் எந்த யாருக்குமே. ஏன்னா நீங்கள் இந்த அஜித் சாரோட ஒரு படத்தில் சொல்லுவாங்க பாருங்க, நோ மீன்ஸ் நோ அப்படின்னு சொல்லுவாங்க. அது ஈவன் ஹஸ்பண்டாகவே இருந்தாலும் சொல்லுவாங்களா, that is a real fact. அது ஒரு யாராக இருந்தாலும் ஆணுக்கும் ஒன்று தான், பெண்ணுக்கும் ஒன்று தான், ரெண்டு விஷயத்துலையும் இருக்கணும். இந்த இடத்துல நீங்கள் எனக்கு இதில் நான் எப்படி யோசிச்சேன்னா, இந்த 4 மணி நேரம் வழி எப்படி இருந்திருக்கும்னா, இந்த பையன் இருக்கான்ல கூட இருந்த பையன் 26 தையல் சொல்கிறாங்க. அந்த பையனுக்கே இப்படி ஒரு இதுனா அந்த பொண்ணு என்ன மாதிரியான பிரச்சனையை அனுபவிச்சிருக்கும். இப்போ வரைக்கும் அந்த பொண்ணோட ஸ்டேட்டஸ், எக்ஸாக்ட் ஸ்டேட்டஸ் தெரியல. ஆனால் ஒரு சில வாக்குமூலங்கள் கொடுத்துருக்கிறத சொல்லப்படுது.
என்ன சொல்லியிருக்காங்க சார்?
ஸோ வெளியில் அந்த தகவல்கள் எதுவுமே வரல. பட் ஆனால் இது மாதிரி நாங்கள் போனதுலாம் உண்மை, நான் ஃப்ரெண்டோட போனது இந்த மாதிரி நடந்துச்சு, இது இருந்தது, 3 பேர், இது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அவங்க சொல்லியிருக்காங்க. அதை தான் காவல்துறை ரொம்ப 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 பார்த்து பார்த்து அந்த விஷயங்களை எடுத்து எவ்வளோ வேலை பார்த்துருக்காங்கன்னா, அந்த பைக் ஒரு வகையில் சொல்கிறாங்க. இன்னொரு ஒரு ஒரு எங்களுக்கு தகவல் கிடைச்சிது. என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த மது பாட்டில்கள் அங்கே இருந்தது இல்லையா, ஸோ இவர்கள் வந்து மது அருந்திட்டு தான் வந்திருக்காங்க. அந்த மது பாட்டில்கள் அவங்களோட இதில் இருந்திருக்கு. அங்கேருந்து கிடைச்ச மது பாட்டில்கள் எல்லாமே இது பண்ணி தடயங்கள் இது பண்ணி அந்த மது பாட்டில் ஒரு ஸ்டிக்கர் இருக்குங்களா, அந்த ஸ்டிக்கர் வந்து எந்த இடத்துல இருந்து சப்ளை ஆனது அப்படின்றத தேடி கண்டுபிடிச்சி அந்த ரூட்ல இருந்து உங்களுக்கு வந்து உள்ள வரக்கூடிய அக்சஸோட சிசிடிவி ஃபுட்டேஜஸ், எனக்கு தெரிஞ்சு நிறைய ஃபுட்டேஜஸ் பார்த்துருக்காங்க, நிறைய கேமராவை பண்ணியிருக்காங்க.
250 ஃபுட்டேஜ் பார்த்துருக்கோம். அதை பார்த்து தான் இவங்களை கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க.
அதை வந்து சும்மா இல்லை. அண்ட் மோர் ஓவர் வந்து இதுக்கு நீங்கள் உள்ளே வரணும்னா ஒன்று நீங்கள் ஏர்போர்ட்லேருந்து இப்படி வர்றது, இன்னொன்று பீலாமேடு சைட்லேருந்து இன்னொரு பின்னாடி பக்கம் வழியாக ஒன்று வரலாம். இந்த ரெண்டு வகையோட அக்சசபிலிட்டி பார்க்கணும். நீங்கள் மெயின் வழியாக வர்றது வந்து ஏர்போர்ட் அக்சஸ், எவ்வளோ பேர் வேணாலும் வருவாங்க. அப்போ இந்த ரெண்டுத்தையும் ஆராய்ஞ்சி அதற்கப்புறம் அந்த கடை எங்கே இருக்குன்றது, அந்த கடையில் சிசிடிவி ஃபுட்டேஜஸ் இருக்க வாய்ப்பு இருக்குது அரசு டாஸ்மாக்கில். அப்போ அது எல்லாத்தையும் இன்டர் கனெக்ட் பண்ணி யாராக இருப்பாங்கன்றதெல்லாம் ஃபைண்ட் அவுட் பண்ணி, அது ஞாயிற்றுக்கிழமை நைட்டில் ஏற்பட்ட இன்சிடென்ட் மேபி நீங்கள் திங்கக்கிழமை ஏர்லி மார்னிங் தான் இதை பற்றியே பேசுகிறோம்னு வச்சுப்போமே, திங்கக்கிழமை நைட்டுக்குள்ளே அந்த ஒரு 12-13 மணி நேரத்துக்குள்ளே இவ்வளோ பெரிய விஷயங்களை காவல்துறை பண்ணியிருக்குன்னா அது மிகப்பெரிய ஒரு ஹேட்ஸ் ஆஃப் தான் சொல்லணும். அதுக்கப்புறமா போய் அந்த அந்த அவர்களை பிடிக்க வரும்போது 5 குண்டுகள் இதுவாச்சுன்னும், அதில் ரெண்டு ரெண்டு பேருக்கு வந்து ரெண்டு ரெண்டு குண்டும் இன்னொருத்தவங்களுக்கு ஒன்றும் சொல்லி சொன்னாங்க. அதை பல பேர் விமர்சனம் பண்ணியிருந்தாங்க, நான் பார்த்துருந்தேன். எனக்கு தெரிஞ்சு இவனுங்களுக்குலாம் விமர்சனம் பண்ண வேண்டியதே இல்லை. நீங்கள் என்ன வந்து நெஞ்சிலியா அப்படி சுட்டாலும் தப்பு கிடையாது. ஆனால் சட்டம் அப்படின்னு ஒன்று இருக்கிறதுனால அதை சரியாக ஃபாலோ பண்ணி முட்டிக்கு கீழே சுட்டிருக்காங்க.
முட்டிக்கு கீழே சுட்டிருக்காங்க.
அவனையும் சாவல இல்லை, அவனுக்கு எவ்வளோ பெரிய வலியை கொடுத்தவன் அனுபவிக்கட்டோன்ற அந்த வலியை,
இல்ல சார், இவனுங்கெல்லாம் பாத்தீங்கன்னா 20, 21 வயசு தான் ஆகுது. 2 பேரும் அண்ணன் தம்பி, இதுல ஒருத்தருக்கு 30 வயசு.
அவ்வளவுதான். அண்ணன் தம்பி ஒருத்தர் இது. ஆமா,
ஒரு 20, 21 வயசுல ஒரு பொண்ணோட வாழ்க்கையை கெடுக்கிறான் இவனு, கல்லூரி மாணவி.
20 வயசுல என்ன மெச்சூரிட்டி இருந்திருக்கும்?
இதெல்லாம்
ஒரு மெச்சூரிட்டியே இல்லாத பசங்களோட வயசுல இருந்துகிட்டு இந்த மாதிரி செய்யலாம்னு தோணுதுன்னா எவ்வளவு தைரியத்தை கொடுத்துருக்காங்கன்னு யோசிச்சு பாருங்க.
என்ன தைரியத்துல பண்றேன்?
ஆனா அதுக்கு காரணம் இந்த சொசைட்டி தான் சார். என்ன தைரியம்னா, தவறான ஆக்டிவிட்டிக்கு வரக்கூடியவர்கள் எதற்கு வேணாலும் பணிஞ்சு போவாங்கன்ற எண்ணம் தான். நான் அருவாளால் வெட்டினாலும் நான் ஒரு பாலியல் வன்கொடுமை செஞ்சா கூட என்னை எவனும் பண்ணிட முடியாதுன்ற ஒரு தைரியம் இருக்குல்ல, அது ரொம்ப மோசமானது.
இல்ல, சாதாரணமான ஒரு மனுஷன் வந்து இப்படி யோசிக்க மாட்டான். இவங்க வந்து குடிச்சிட்டு இந்த போதையில என்ன வேணா யாரை வேணா பண்ணலான்ற ஒரு இது வருது.
செய்யலான்னு இல்லை சார், அது நம்ம வேணா சொல்கிறோம் போதைன்றது. போதை வந்து ட்விஸ்ட் பண்ணுறது மட்டும்தான் சார். இன்னைக்கு சின்ன வயசுலேருந்தே பிள்ளைகள் வந்து சரியாக பராமரிக்கப்பட்டு வளர்றது கிடையாது. நாங்கள் வந்து எனக்கு திண்டிவனத்துலேருந்து ஒரு கால் வந்துருந்தது. என்ன சொன்னாங்கன்னா, அந்த கிராமத்தில் வந்து நான் என் சொந்த ஊர் சார், ரொம்ப வருஷம் கழிச்சு போகிறேன், ஊரை போய் பார்க்குறேன், சின்ன சின்ன வாண்டு பசங்க, 8வது 9வது படிக்கிற பசங்களை ஆரம்பித்து காலேஜுக்கு போக வேண்டிய வயசில் college போகாமல் ஃபெயில் ஆகிட்டு சும்மா உட்கார வரைக்கும் ஒரு 60 பேர் கேங்காக இருக்காங்களாம். அங்கே நல்ல பசங்களே இருக்கக்கூடாதுன்றது இவங்களோட தாட்டம்.
தான் கெட்டு போறது இல்லாம மத்தவங்களே கெடுக்கணும்.
நீ கெத்தா இருந்தா தான் நீ இந்த ஏரியாவில் இருக்க முடியும், நீ ரவுடியா இருந்தா தான் இந்த ஏரியாவில் இருக்க முடியும்.
ம்.
எங்கேயாவது சண்டை இருந்தாலும் முதல் கை உன் கையாக தான் இருக்கணும், போதையில நீ தான் ஃபர்ஸ்ட் இருக்கணும். இந்த வயசுல கஞ்சா போதைன்னு எல்லாத்தையும் போய் பேரண்ட்ஸோட கண்ட்ரோல் கிடையாது. பேரண்டே எதிர்த்து பேசக்கூடியது, அந்த ஊரே இப்போ எதிர்த்து பேசக்கூடியது. இப்போ இந்த ஊர்ல யாராவது ஒரு பையனை யாராவது போலீஸை பிடிச்சி குடிச்சா மிச்சம் 59 பேரும் பிடிச்சி கொடுத்தவொடனே காலி பண்ணுவாங்க. இப்படி ஒரு குரூப்பிசமே ஃபார்ம் பண்ணி வச்சு அந்த ஊர்ல இருக்கவங்க என்கிட்ட வந்து பேசுறாங்க, சார் எப்படியாவது ஏதாவது பண்ணி இந்த பசங்கள்லாம் பிரிச்சு நல்ல வழியில மாத்தி கொடுங்கன்னு கேட்குறாங்க. நான் என்ன பண்றதுன்னே யோசிக்கிறோம். அப்ப அதாவது சென்னைக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய திண்டிவனத்துல அங்கிருந்து ஒரு கிராமத்திலேயே இந்த நிலைமைனா தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய 38 மாவட்டங்கள் எவ்வளவு நிலைமை இருக்குன்னு யோசிச்சு பாருங்க. அப்ப இவர்கள் வளர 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 என்ன நினைப்பாங்க, நம்ம வந்து அடிச்சாதான் கெத்து, நம்ம வந்து சண்டை போட்டாதான் கெத்து, நமக்கு படிப்பை விட இதை விட இதான் கெத்துன்னு இப்படியே வளர்ந்து வளர்ந்து தவறு பண்றதுதான் வாழ்க்கையோட சிறந்த ஒரு செயல்னு நினைச்சு தவறை மட்டும்தான் பண்ணுவாங்க.
இல்ல சார், அவரு கமிஷனர் அவர்கள் வந்து பிரஸ் மீட்ல சொல்லியிருந்தாரு.
கோயம்புத்தூர் கமிஷனர்
30 நாளைக்கு முன்னாடி தான் வெளியே வந்திருக்காங்க, பெயில்ல வெளியே வந்திருக்காங்க. 2 பேர் மேல கொலை கேஸ் இருக்கு.
சார் 2 பேர் மேல கொலை கேஸ் இருக்கு சார், கொலை கேஸ் இருக்கு, திருட்டு கேஸ் இருக்கு, ஆல்ரெடி நிறைய கேசஸ் எடுத்திருக்காங்க. அதை நீங்க சொன்ன மாதிரி 30 நாள் மட்டும் தான் வெளில வந்திருக்காங்க. இந்த மாதிரி தமிழ்நாடு முழுக்க பல பேர் இப்படிதான் இருக்காங்க.
இந்த மாதிரி ஆட்கள் எல்லாம் எப்படி சார் வெளியே விடுறாங்க?
ஒண்ணுமே இல்லை சார். முன்னாடியெல்லாம் எப்படி தெரியுங்களா, இப்போ நான் வந்து ஒரு தப்பு பண்ணேன், என்னை உடனே என்ன பண்றாங்க, கவர்மெண்ட்ல போலீஸ்ல பிடிச்சி என்னை டிமாண்ட் பண்ணி உள்ள ஜெயிலில் தள்ளுறாங்க. அப்போ நான் என்ன யோசிக்கணும், ஐயோ பெரிய ஒரு திருந்துறதுக்கு வாய்ப்பு கொடுக்குறாங்க, ஜெயிலுன்றது திருந்துறதுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு. அப்போ அந்த வாய்ப்பு கொடுக்குறாங்க, நான் அந்த வாய்ப்பை பயன்படுத்தி நான் திருந்தி வெளில வந்துட்டு நல்லது செய்கிறேன்ப்பா, அல்லது இனிமேலாவது அந்த தப்பு செய்யாமல் இருக்கிறப்பா, இவ்வளோ பெரிய தண்டனை கிடைக்கும் அப்படின்னு நம்ம யோசிப்போம்ல. அப்படி கிடையாது. ஜெயில தூக்கி போட்டியா, ஒரு மாதம் உள்ள இருந்தனா, 6 மாதம் உள்ள இருந்தனா, இல்லை 6 வருஷம் உள்ள இருந்தனா, கெத்தாயிட்டேன், இன்னும் எப்படியெல்லாம் ரவுடித்தனம் பண்ணலான்றதை உள்ளே போய் கற்றுக்கிட்டேன், இப்போ நான் வெளில வந்துட்டேன். இப்போ வேற ஏதாவது பண்ணனா நீ என்ன பண்ணுவ, திருப்பி ஜெயிலில் தான் வச்சு உள்ளே போட போற.
அதிகபட்சம் என்ன பண்ணுவீங்க? ஜெயில தான் போடுவீங்க.
ஜெயிலில் இருக்கிறது ஒரு பெரிய விஷயம் இல்லைன்னு எனக்கு தெரிஞ்சு போச்சு. அப்போ நான் என்ன பண்ண போறேன், அதுக்கு 50 லட்ச ரூபா 1 கோடி ரூபா எவன்கிட்டயாவது வாங்கிட்டு அவன் யாரை வெட்ட சொல்றாரு யாரை குத்த சொல்றானோ அவனை குத்திட்டு வெட்டிட்டு நான் திருப்பி ஜெயிலுக்கு போய்க்கிறேன், என் குடும்பம் நல்லா இருக்கும் அந்த 50 லட்சம் 1 கோடி ரூபாயில. இந்த மாதிரி மனநிலைமைக்கு மக்கள் மாற்றப்பட்டாங்க. ஜெயிலுக்கு போயிட்டு வர்றது ஒரு அடையாளமாக பார்க்கப்பட்டுச்சு, அசிங்கமாக பார்க்கப்படல சார். ஒரு காலத்துல சிகரெட் அப்படின்னு ஒன்று இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு கடை வாசல்ல சிகரெட்டை ஒருத்தர் பிடிக்கிறாங்க அப்படின்னா அந்த பிடிச்சவர் கடைக்காரர் முதற்கொண்டு மொத்தமாகவே கேஸ் போட்டு அந்த கடையை சீல் பண்ற அளவுக்கு அதிகாரங்கள் இருந்தது. இன்னைக்கு அந்த சிகரெட்டை ரோட்ல போறவன் மூஞ்சில ஊத்துனா கூட கேட்கறதுக்கு ஒருத்தர் கிடையாது. இப்படிதானே பல போதை கலாச்சாரம் உள்ள வருது.
இல்ல சார், இப்ப இருக்க சூழ்நிலையை பார்த்தீங்கன்னா பெண்களை பெற்றவங்களாம் ரொம்ப பயப்படுறாங்க சார். 10 மணிக்கு மேல திரும்ப பெண்கள் வெளியே போக முடியாதுன்ற சூழ்நிலை தானே இப்ப திரும்ப இருக்கு.
இது நீங்க ரெண்டு கோணத்துல பார்க்கணும். நீங்க பெண்கள் அப்படின்னு பார்க்கும்போது குடும்பத்திற்காக எப்படி பயணிக்கிறோம் அல்லது நமக்காக எப்படி பயணிக்கிறோம்னு இருக்கு. இதுல பெத்தவங்களோட ரெஸ்பான்சிபிலிட்டி ரொம்ப முக்கியம். முதல்ல பெத்தவங்க பசங்களோட ஃப்ரெண்ட்ஸா இருங்க. பசங்களுக்கு ஏதாவது ஒன்றா முதல்ல ஷேர் பண்ற ஆள் நீங்களா இருக்கட்டும். அவங்க தப்பு பண்ணாலும் நல்லது பண்ணாலும் அது ரெண்டுத்தையுமே எப்படி சரி பண்ணி கொண்டு போகணுன்ற, எப்படி ஈக்குவலாக பேலன்ஸ் பண்ணணும்னு ஒன்று இருக்கு இல்லையா? அதை நீங்கள் தான் ஒன்று நல்லது பண்ணால் எக்ஸ்ட்ரீம் ஹாப்பினஸை கொடுக்குறது, தப்பு பண்ணால் எக்ஸ்ட்ரீம் ஒரு சேட்னஸை கொடுக்குறதுன்றதை முதல்ல கட் பண்ணிட்டு ப்ராப்பரான பேரண்டிங் பண்ணி ஆகணும். இல்லைன்னா இதை ஒன்றுமே மாற்ற முடியாது. ரெண்டாவது, நீங்களும் நானும் வளர்ந்த வாழ்க்கையில் எப்படி இருந்ததுன்னா, அப்பா அம்மா என்ன கஷ்டப்படுறாங்களோ அதே கஷ்டத்தை நம்மளும் சேர்ந்து அனுபவிச்சோம். கஷ்டம்னா என்னன்றதை சேர்ந்து அனுபவிக்கும் போது இன்னைக்கு அதோட வேல்யூ என்ன, ஒரு நேரத்தோட ஒருத்த என்ன, ஒரு வேலையோட ஒருத்த என்ன, படிப்போட ஒருத்த என்னன்னு எல்லாமே தெரிஞ்சு வளரும். இன்னைக்கு நீ எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் என் புள்ள நல்லா இருக்கணுன்ற எண்ணத்துல நீ வளர்க்கறது அந்த புள்ளைய முழு சோம்பேறியா மாத்தி அந்த பிள்ளைக்கு ஏற்ற மாதிரி வாழ்க்கையை நிரூபிக்க வைக்குது. இது பையனா இருக்கட்டும் பொண்ணா இருக்கட்டும் ரெண்டு பேருக்கும் பொருந்தும். இப்போ இந்த ரெண்டு பேருமே தன்னுடைய வாழ்க்கையில அப்பா அம்மாவோட இது பெருசு கிடையாது, எனக்கு என்னோட இது சந்தோஷம் தான் முக்கியன்ற அந்த எண்ணத்துக்குள்ள போகும்போது அவங்களுக்கு என்ன தோணுதோ அதான் பண்ணுவாங்க. மூணாவது ஒரு விஷயம் சொல்றேன் சார், 60% பேர் கல்லூரிகளுக்கு வருவதே 3 வருஷம் முடிச்சு டிகிரி வாங்குறதுக்கு இல்லை, 3 வருஷத்துக்குள்ள ஒரு பொண்ணை கண்டுபிடிச்சி அவங்களோட வலையில விழ வைக்கிறது தான்.
கல்யாணம் பண்ணு,
வலையில விழ வைக்கிறது, கல்யாணம் பண்றதெல்லாம் கூட கிடையாது, வலையில விழ வைக்கிறது தான்.
கல்யாணம்லாம் அடுத்த பட்சம்.
இது பசங்க சைட்லயும் இந்த மாதிரி இருக்காங்க, பெண்கள் சைட்லயும் இந்த மாதிரி இருக்காங்க. அந்த வாழக்கூடிய அந்த 3 வருஷம் வாழ்க்கை, அந்த 3 வருஷம் டிராவலிங் டைமுக்கு எனக்கு ஒரு பார்ட்னர் தேவைப்படுறாங்க அப்படின்ற அந்த எண்ணத்தோட பயணிக்கக்கூடியதெல்லாம் இன்னைக்கு இருக்கக்கூடிய கலாச்சாரம். நான் சொல்றேன், தயவு செய்து பெற்ற தாய் தந்தையரை தவிர வேற யாரையுமே நம்பாதீங்க. என்னைய கூட இப்ப நான் இந்த வீடியோல பேசுறேன் அப்படின்றதுக்காக நீங்க என்னையே நம்பாதீங்க. ஏன்னா யாரும் உண்மையானவன் பொய்யானவன் பழகாம தெரியாது. தயவு செய்து அதை பண்ணாமல் உங்க வாழ்க்கையை நீங்க பாத்துக்கணும்.
இல்ல சார், இந்த மாதிரி நிறைய கேஸ் நடக்குது, எவ்வளவோ பாக்குறோம். அண்ணா யூனிவர்சிட்டி பாக்குறோம், கொல்கட்டால பாக்குறோம், நிறைய பேசுறோம். ஆனா எல்லாருமே திரும்ப திரும்ப அப்படியே தான் சார் போய் மாத்துறாங்க. இவனுங்கெல்லாம் குடிச்சிட்டு 10 மணிக்கு மேல என்ன பண்றாங்கன்னு அவனுங்களுக்கே தெரிய மாட்டேங்குது.
காரணம் சட்டம் கடுமையாக இல்லை சார். நீங்க ஒரு 7 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு கேஸ் வந்துச்சு சார். ஒரு குழந்தைய ஒருத்தன் வந்து பாலியல் வன்கொடுமை செய்றான், சிறுமியை போலீஸ்ல பிடிச்சி கொடுக்குறாங்க. போலீஸ்ல இருந்து ஒரு மாசம் கழிச்சு ஜாமீன் வாங்கிட்டு வெளில வரான். வீட்டுக்கு வருவான், அவங்க அம்மாவையே எரிக்கிறான்.
ஜஸ்வந்த் கேஸ்
எரிக்கிறானா, எரிச்சவனை திருப்பி ஜெயிலுக்கு போறான். இன்னைக்கு தீர்ப்பு என்ன வந்திருக்கு சார்?
சுப்ரீம் கோர்ட்ல ஆதாரங்கள் இல்லை.
போதிய சாட்சிகளும் ஆதாரங்களும் இல்லாதனால விடுவிக்கப்படுகிறான்னு வருது சார். தப்பு பண்றவன் சிசிடிவி கேமராவும் மொபைல் போனையும் ஆன் பண்ணி வச்சுட்டா சார் தப்பு பண்ணுவான்? மனசாட்சி இல்லையா சார்? அப்ப இதெல்லாம் பார்க்கும்போது என்னைய விட்டுருங்க சார், சோசியல் ரெஸ்பான்சிபிலிட்டி பர்சனாக இருக்கேன். மற்றவங்களுக்கு என்ன தோணும்? பிடிச்சிட்டு போனால் இந்த மாதிரி சொல்லிட்டு வெளில வரலாம்னு தோணும்.
ஓ, நம்ம தப்பிக்கிறதுக்கும் ஒரு வழி இருக்கு.
கரெக்டா? நிறைய வழி இருக்கு சார் இன்னைக்கு. சார் தண்டனைக்கு தான் வழி இல்லை, தப்பிப்பதற்கு அனைத்து வழிகளும் இருக்கு. வசதி இருந்தா இன்னும் நிறைய வழிகள் இருக்கு.
இப்ப என்ன பண்ணா இவங்களா திருந்துவாங்க? ஒரு பயமே இருக்க மாட்டேங்குது சார்.
கடுமையான சட்டம் வரணும் சார். சுட்டு நீங்க முட்டியில சுட்டீங்கல்ல, இது வந்து உங்க ரெஸ்பான்சிபிலிட்டி. போலீஸ்க்கு ஒரு ஹேட்ஸ் ஆஃப் சார், வேற எதுவுமே இல்லை. ஹேட்ஸ் ஆஃப் தான் நான் கொடுப்பேன். நான் என்ன நினைச்சாலும் நான் இந்த இடத்த யாருக்கிட்டையும் விட்டு தரவே மாட்டேன் போலீஸை. ஆனா இதுக்கு அடுத்து நடக்க வேண்டியது என்ன தெரியுமா? இவன் தான்றத குற்றத்தை நிரூபிப்பது. இந்த குற்றம் நிரூபிப்பதுக்கு சாட்சிகளோட, ஏன்னா யாரோ ஒருத்தரை கூட்டு வந்திருக்க கூடாது இல்ல, ரிவீல் பண்ணல.
ஏன்னா இப்ப வரைக்கும் அவங்க ஃபேஸை ரிவீல் பண்ணல.
ஆமா, ஸோ அதை நிரூபிச்சு அதை ரிவீல் பண்ணதுக்கு அப்புறமாக இவர்களுடைய அடையாளத்தை இந்த அடையாளப்படுத்துங்க, இந்த உலகத்துக்கு அடையாளப்படுத்துங்க, குடும்பத்தின் முதற்கொண்டு தெரியட்டும், பிரச்சனையே இல்லை. அப்பதான் அடுத்த வாட்டி இந்த மாதிரி ஒரு பிரச்சனையை இன்னொருத்தவன் செய்ய மாட்டான், பயப்படுவான் சார். அடுத்தது ரெண்டாவது என்ன பண்ணணும், அவனை இதே மாதிரி மரண தண்டனையை சுட்டோ தூக்குலையோ பப்ளிக் முன்னாடி பண்ணுங்க, அல்லது வீடியோ காட்சிகள் மூலியமா பதிவு பண்ணி எல்லா டெலிகாஸ்ட் சேனலுக்கும் கொடுங்க. அடுத்த வாட்டி எவனாவது ஒருத்தவன் பெண்ணுடைய கழுத்துக்கு கீழே பார்க்கணும்னு நினைச்சானா அவன் தூக்குல இந்த கயிறுல தொங்குவான்றதை அவனுக்கு தெரியட்டும்.
அந்த பயம் வந்தாதான் இந்த மாதிரி தப்பெல்லாம் நடக்காது.
வந்தாதான் மாறும் சார், இல்லைன்னா மாறாது சார்.
ஏன்னா ஒரு ஸ்கூல் குழந்தைய ரேப் பண்றானுங்க சார். ஓகே, ஸ்கூல் குழந்தைய ரேப் பண்றானுங்க, college பொண்ணை ரேப் பண்றானுங்க.
ஆசிரியர்கள் குழந்தைங்க கிட்ட தவறா நடக்கிறது பார்த்துட்டு இருக்கோம். வண்டியில கூட்டிட்டு போய் விடுறவங்க தவறா நடக்கிறத பார்த்துட்டு இருக்கோம். இப்ப ரீசெண்டா கூட வந்து அப்பாவும் ஒரு பெண்ணும் இருக்காங்க, ஒரு சின்ன குழந்தை இருக்கு. அந்த குழந்தைய பார்க்கறதுக்கு இன்னொரு ஃப்ரெண்டு வருது, அந்த குழந்தைய ஒருத்தவன் தவறா பயன்படுத்தணும் செய்தி நடந்தது. எவ்வளவு சார் பார்ப்போம். மாசத்துக்கு 4 கேஸ் பாலியல் வன்கொடுமை கேஸை நம்ம பேசிட்டு இருக்கோம். மாசத்துக்கு 4 கேஸ் பேசிட்டு இருக்கோம். அவ்வளவு வழிகளை தாண்டிக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு நம்ம கூட இப்ப பாருங்க, திருவள்ளூர்ல இருக்கக்கூடிய அந்த சிறுமி பாருங்க, ஒரு வட மாநிலத்துல வந்து சிசிடிவில அவ்வளவு பப்ளிக் பிளேசஸ் சுத்தி எங்க நடக்கலன்றீங்க, எல்லா இடத்துலயும் நடக்குது. நடக்கிறவ எல்லாருக்கும் ஒரே தைரியம் தான், என்ன வேணும் எவனாலையும் ஒன்றும் பண்ண முடியாது. அவனுக்கு வக்காலத்து வாங்க 10 பேர் பின்னாடி இருக்காங்க
இல்ல இப்ப திரும்ப பெண்களுக்கெல்லாம் பாதுகாப்பு இல்ல, ஸ்கூல்ல பாதுகாப்பு இல்ல, வெளியே போனா பாதுகாப்பு இல்ல, அவங்க பெத்தவங்க எல்லாம் பயப்படுறாங்க சார்.
சார். இன்னொரு விஷயத்தை நீங்க ஆட் பண்ணணும்னா, ஆண்களுக்கு மட்டும் பாதுகாப்பு இருக்கான்னு கேட்டா அதுவும் கிடையாது தான், அதுவும் கிடையாது.
அதுவும் கிடையாது.
நம்ம இப்பதான் திருநெல்வேலி கேஸை பத்தி பேசணும். ஒரு சின்ன பையனை சொந்தக்கார பத்துன்னு சொல்லி சுத்திக்கிட்டு இருக்கவனே தூக்கிட்டு போய் 2 நாளா காணோம் தேடி பார்த்தா கடைசியில் அவன் வந்து என்னென்ன பண்ணக்கூடாதோ அந்த குழந்தைய பண்ணி அவ்வளோ இது பண்ணி சாகடிச்சிருந்தான். அதுவும் நடக்குது. இதே டேட்டிங் ஆப்ல கேரளால சார், செப்டம்பர் மாசம் கேரளால டேட்டிங் ஆப்பை பயன்படுத்தி அவங்க அம்மாவோட டேட்டிங் ஆப்பை 14-15 வயசு சிறுவன், ஸ்கூல் படிக்கக்கூடிய பையன் பயன்படுத்தி இன்ஸ்டால் பண்ணி அதில் பழக ஆரம்பிக்கிறான். 2-3 வருஷம் ஆகுது. அதில் அவனுடைய தொடர்புகள் வேற மாதிரி போய் ஆண்களுடைய தொடர்புகளாக மாற ஆரம்பிக்குது. திடீர்னு அவங்க வீட்டில் அவங்க அம்மா கதவு ஓப்பன் பண்றாங்க, ஒரு 40 வயசு ஆளு வீட்டில் அடிச்சு பிடிச்சி ஓடி போறானா. என்னடா அது அடிச்சு பிடிச்சி ஓடி போறானே, பயந்து என் பிள்ளை யாரோ ஏதோ செஞ்சுட்டாங்களேன்னு ஓடி போய் பார்த்தா அப்படி எதுவும் இல்லை, பையன் இருக்கான், அவனுக்கு எதுவும் சொல்லாம உளறானா என்னன்னு கூட்டு போய் விட்டு சைக்காட்டிக் டாக்டரை வச்சு பேசிட்டு எல்லாத்தையும் பார்க்கும்போது தெரியுது, இந்த பையன் இந்த ஆப்ல அடிமையாகி பெண்களை தாண்டி ஆண்கள் இதுல வலையில சிக்கி அவர்கள் இந்த பையனை பயன்படுத்தி பண்ணக்கூடாது வேலை.
ஏன் இந்த மாதிரி ஆப்பெல்லாம் பேன் பண்ண மாட்டாங்க சார்?
ஒன்றுமே புரியல சார். இதை வந்து நம்ம பேசிக்கிட்டு தான் இருக்கோம். ஆனால் சத்தியமாக சொல்கிறேன், இந்த உலகத்தில் நல்ல விஷயத்திற்கு நிறைய ஆப் இருக்குது சார். ஒன்றும் இல்லை, இன்னைக்கு மழை வருமா வராதான்றதுக்கு தமிழ்நாடு கவர்மெண்ட்டோட TN அலர்ட்னு ஒரு ஆப் இருக்குது. அது யாரோட மொபைல் ஃபோன்லேயும் இல்லை.
யாருக்கும் தெரியாது.
SOSன்னு சொல்லிட்டு காவல் உதவின்னு ஒரு ஆப் இருக்குது. போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு ஏதாவது ஒரு ஹெல்ப்னா பண்ணுறதுக்கு அந்த ஆப் யாரோட இதுலையும் இல்லை. இது மாதிரி பல நல்ல விஷயங்களுக்காக நிறைய ஆப் டெவலப் பண்ணப்பட்டுச்சு. ஆனால் அதெல்லாம் டவுன்லோட் பண்ண ஒரு மனுஷன் கூட கிடையாது. ஆனால் தவறான பயன்பாட்டுகளுக்காக ஆத்தரைசேஷனே பண்ணாத ஆப்பை கூட எப்படியெல்லாம் பயன்படுத்தணுன்றது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கு சார். எனக்கு VPN எப்படி பயன்படுத்தணும்னு தெரியல.
டேட்டிங் ஆப்புக்கு அவ்வளோ ப்ரொமோஷன் பண்றாங்க சார்.
எனக்கு VPN எப்படி பயன்படுத்தணும்னு தெரியல. என்ன கேட்குறாங்க, VPN பயன்படுத்தினா ஓப்பன் எப்படி ஓப்பன் பண்ணணும், VPN தெரியாது. இன்னைக்கு அதை வந்து பிள்ளைகள் சின்ன பசங்க சொல்லி கொடுக்குறாங்க, எப்படி வரணும், எப்படி புது படத்தை டவுன்லோட் பண்ணணும், நிறைய விஷயங்களை சொல்றாங்க. அதுதான் அதெல்லாம் பார்க்கும்போது மனசு மிகவும் வலிக்குது ஆக்சுவலி. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் தொடர்ந்து நடந்துக்கிட்டு தான் இருக்கும். இந்த சமூகத்தில் இன்னொருத்தன் வந்து நம்மளை காப்பான் நம்பிக்கவே நம்பாதீங்க. இது திரைப்படம் கிடையவே கிடையாது சார்.
நம்மள நம்ம தான் பார்த்துக்கணும்.
இது திரைப்படம் கிடையவே கிடையாது. உன்னையே நீ தான் பாதுகாக்கணும். ஒரே ஒரு விஷயத்த மனசுல வை, எவ்வளவோ கஷ்டப்பட்டு எவ்வளவோ வலிகளை சுமந்து எனக்கு கிடைச்ச வழிகள்லாம் என் பிள்ளைக்கு கொடுக்காதுன்றதுக்காக உனக்கு கொடுத்த அந்த இடத்த தவறாக நீ நினைக்கும் போது, பயன்படுத்தும் போது இந்த உலகம் உன்னைய மட்டும் இல்லை உன் குடும்பத்தையும் சேர்த்து அழிச்சிரும் அப்படின்றத தெரிஞ்சு. ட்ரக்ஸ் தான் பிரதர், வேற எதுவுமே கிடையாது. ஏன்னா இன்னைக்கு வந்து எல்லா வகையிலுமே போதைகள் உள்ள வந்துருச்சு. சிகரெட்ல ஆரம்பிச்சு ஆல்கஹாலிக்ல போனவன் அதை தேண்டி அதிகமாச்ச இடத்துல போறான். அது பெண்கள் சார்ந்தும் போக ஆரம்பிக்குது, வேற வேற மாதிரி போகுது. இப்போ கூட பாருங்க, சென்னையில வந்து ரீசெண்டாக ஜெயிலேருந்து ரிலீஸ் ஆன பசங்க, சின்ன டீனேஜ் பசங்க போதை திருப்பி போதையிலாகி அந்த அந்த வலியை மறக்கிறதுக்கு ஏதாவது ஒரு என்டர்டைன்மெண்ட் வேணுமா, அந்த என்டர்டைன்மெண்ட்காக கிடைச்சிருக்கக்கூடிய அருவாளை எடுத்து போற வரவன் எல்லாரையும் வெட்டிருக்கான். இந்த அளவுக்கு தைரியத்தை இந்த உலகம் வளர்க்குது அப்படின்னா நம்மளை நம்ம தான் காப்பாற்றி ஆகணும்.